கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அதாவது இஸ்ராயேலின் மக்களுக்கு ஆபிரகாமின் காலத்தில், ஆபிரகாம் வாழ்ந்த நாட்களில் ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். என்னன்னு, உங்களுடைய சந்ததியில் நான் கொண்டு போய் ஒரு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தில் கண்டிப்பாக நான் அவர்களை வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போது அவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கை முடியுது, ஈசாக்கு, யாக்கோபு இவங்களுடைய காலங்கள்லாம் முடியுது. அதுக்கு ஆதியாகமத்துக்கும் யாத்திரையாகமத்துக்கும் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் கழித்து தான் அந்த வழிநடத்துதல் நடக்குது. அவர்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு போன காலத்திலிருந்து ஒரு 400 வருஷம் கழித்து தான் இந்த மீட்பு நடக்குது, எகிப்திலேருந்து மீட்டுட்டு வரக்கூடிய காரியம். சரி, இவர்களை கூட்டிகிட்டு வந்து எங்கே வைக்க போகிறாரு? எங்கே கூட்டிகிட்டு போகிறது? ஒருத்தர் ரெண்டு பேரா? இப்போ எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிங்க அப்படிங்கிறதுக்கு ஒன்றுமில்லை. சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வரம்புற ஒருத்தர் வந்தால் ஓகே சொல்லிடுவோம், ரெண்டு பேர் வந்தாலும் கூட பரவாயில்ல. ஒரு 10 பேர் வந்துட்டாக்கா எத்தனை பிரச்சனையை நாம் சந்திக்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜனங்களை கொண்டு போய் தங்க வைக்கணும். எங்கே வைக்கிறது? ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். என்னென்னு, இந்த மாதிரி இவர்களுக்கு உங்களுடைய சந்ததிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல இடத்த நான் கொடுப்பேன், அது பாலும் தேனும் ஓடுகிற ஒரு இடமா இருக்கும். அப்படி பாலும் தேனும் ஓடுற இடம்னா நல்ல விளைச்சலுள்ள பூமியாக இருக்கும், எந்த விதமான வறட்சியும் இருக்காது, நல்ல செழிப்பான ஒரு பூமியாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய சந்ததியை நான் வாழ வைப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த வழி நடத்துதல், இந்த மீட்பு நடைபெறுகிறது. இப்போ இவங்களை மீட்டெடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கிறார் மோசே. அவர் கூட யோசுவா இருக்கிறாரு, இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதில் ஒரு 2 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இவர்கள் சொன்ன தேசத்தை பார்த்துட்டு வராங்க. சொல்லக்கூடிய தேசத்தையெல்லாம் போய் போய் பார்க்குறாங்க. இந்தந்த தேசத்தில் போய் இப்படி இருக்கலாம், அந்த தேசத்தில் அப்படி இருக்கலாம். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் அவர்களுடைய நடைபயணம் இருக்குது. இந்த நடைபயணத்தின் போது ஒரு தேசத்தில் தங்கணும்னா அந்த தேசத்தை போய் முதல்ல போய் வேவு பார்த்துட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் தங்க முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணுவாங்க. அப்படி தான் இப்போ இவங்க 2 பேர் போய் பார்க்குறாங்க. யோசுவாவும் காலேப்பும் போய் ஒரு தேசத்தை பார்த்துட்டு வராங்க.
அது ரொம்ப செழிப்பாக இருக்கக்கூடிய தேசம். அதாவது அவர்களுக்கே ஆச்சரியம். இப்போது அவர் சொல்கிறாரு, கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். இப்போ நமக்கும் தான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். எந்த மாதிரியான வாக்குத்தத்தம் பண்ணுறார் அப்படின்னா, நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உங்கள் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்போம். இப்படி பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்குறார். சரி, இந்த வாக்குத்தத்தங்களும் இந்த ஆசீர்வாதங்களும் நம்ம சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி இருக்கணுமா? கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நம்ம நடக்கணும். அதனால தான் இங்கே சொல்கிறார், கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால், நம்ம மேலே அவர் பிரியமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை அவர் வெறுக்கிறவராக இருக்கக்கூடாது. அவருடைய வெறுப்பை நாம் சம்பாதித்து கொள்ளக்கூடாது. கர்த்தர் வெறுக்கிற அளவுக்கு நம்ம நடந்துடக்கூடாது. அவர் நம்மீது பிரியம் வைக்கிற அளவுக்கு நம்ம நடக்கணும். அப்போ எப்படி பிரியம் வைப்பார் அப்படின்னா, இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிரியத்தை சம்பாதிப்பது என்பது ரொம்ப கடினமான காரியமெல்லாம் கிடையாது. ரொம்ப மலிவான காரியம், ரொம்ப எளிமையான காரியம். இந்த எளிமையை தான் நம்ம செய்ய மறுக்கிறோம். இந்த மலிவைத்தான் நாம் செய்யறதுக்கு யோசிக்கிறோம். ஒன்று தப்பு பண்ணாதேன்னு சொல்கிறார், தப்பு பண்ணாமல் இருக்கலாமே, ஒன்றும் இல்லைங்க. இப்போ மதுபானம் குடிக்க வேண்டான்னு நம்ம போதகர்களும் நம்ம ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பேச்செல்லாம் மீறி நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். திடீர்னு டாக்டர் சொல்கிறாரு, பாருங்கள் நீங்கள் இனிமேல் மதுபானம் குடிச்சிங்கன்னா இறந்துருவீங்க, இன்னும் ஒரு வாரம் தான் உங்களோட உயிர், மதுபானம் குடிக்காமல் இருந்தீங்கன்னா உயிரோடு இருப்பீங்கன்னு சொன்னால் குடிக்காமல் இருக்கிறோம்ல. அப்போ உயிர் பயம் ஏற்படுகிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதன் நமக்கு சொல்கிறப்ப அந்த காரியத்தை நம்ம செய்கிறோமே, ஏன் கடவுள் சொன்னப்பவே நம்ம அந்த வார்த்தையை செஞ்சுருந்தா எந்த விதமான பிரச்சனைகளும் எந்த விதமான கஷ்டங்களும் நமக்கு இருந்திருக்காதே, வராதுல்ல. கஷ்டமும் வராது, வியாதியும் வராது, தொல்லையும் வராது. அவர் நம்ம மேலே பிரியமாகவும் இருப்பார். அப்போ அவர் நம்ம மேலே பிரியமாக இருந்தார்னா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அவர் சொன்ன வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுவார். இப்போ ஆபிரகாம்கிட்ட சொன்ன அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் என்ன நடக்கணும்? கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பாரு. பாலும் தேனும் ஓடுகிற அந்த செழிப்பான தேசத்தில், அந்த வறட்சியவே காணாத இருக்கக்கூடிய அந்த தேசத்தில் எல்லா சூழ்நிலையிலும் எல்லாமே கிடைக்கும். பாலும் கிடைக்கும், தேனும் கிடைக்கும். அப்போ பாருங்கள், தேன் கிடைக்கணுன்னாக்கா பல மரங்கள் நிறையா இருக்கணும், காடு பகுதி நிறையா இருக்கணும், நல்ல பசுமை இருக்கணும், அங்கே தான் தேன் கூடு கட்டும்.
பால் வந்து நிறையா கிடைக்கணும்னா மிருக ஜீவன்கள் நிறையா இருக்கணும். மிருக ஜீவன்கள் நிறையா இருக்கணும்னா அங்கே மேய்ச்சல் நிறையா இருக்கணும். நல்லா ஒரு பால் ஒரு தேன் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் முடிச்சிட முடியாது. இதுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்குது. இப்போ இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தேசத்தில் நம்மளை கொண்டு போய் விடுவார். எப்போன்னா கர்த்தர் நம்மீது பிரியமாக இருக்கிறப்ப. அன்பானவர்களே, இப்போ நம்ம மேலே ஆண்டவர் பிரியமாக இருக்கணும் அப்படின்னா நாம் வந்து அவருக்கு பிரியமானவர்களாக நம்ம நடக்கணும். நம்முடைய வழிகளை பரிசுத்தப்படுத்தணும். நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய செயல்களை அவருடைய வசனத்தின்படி நாம் என்ன பண்ணணும், அப்பப்போ பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு காரியத்தை செய்யணும்னா அதை யோசிக்கணும். இது செய்கிறதுனால யாருக்காவது பாதிப்பு இருக்கா, இது செய்கிறதுனால நம்ம ஆண்டவருக்கு இது பிரியமாக இருக்குமா, ஆண்டவருக்கு இது பிரியம் இல்லாத இருக்குமான்னு சொல்லி நாம் கர்த்தரோட சமூகத்தில் அதை ஒப்புமை பார்த்து, அதை ஒப்பிட்டு பார்த்து நம்ம செய்கிறப்போ அது தவறுங்கிறப்ப நம்ம அந்த காரியத்தை விட்டு விலகி வந்துட்டோம்னு வைங்களேன், கர்த்தர் நம்ம மீது பிரியமாக இருக்கும். அப்போ நமக்கு செய்து கொடுத்திருக்கிற அந்த வாக்கு தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் தேனும் பாலும் ஓடுகிற அந்த மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாக நமக்கு தருவார். அன்பானவர்களே, இந்த நாளில் கூட இந்த அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாக இருப்போம். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்வோம். நாம் கர்த்தரை பிரியப்படுத்துறவர்களாக இருக்கிறப்போ நமக்குள்ள வியாதி இருக்காது, கஷ்டம் இருக்காது, நஷ்டம் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலும் பாலும் தேனும் நிச்சயமாக ஓடும். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரிக்க முடியும். கர்த்தர் இன்றைக்கு அப்படி ஒரு சுதந்திரத்தை உங்களுக்கும் நமக்கும் தரப்போகிறார். நாம் அதை சுதந்திரிக்கப் போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாய் நடந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெற்றுக்கொண்டு நீர் கொடுக்கிற அந்த பாலும் தேனும் ஓடுகிற அப்படி ஒரு வாழ்க்கையை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி அதன்படி நடக்க நீர் தயவு பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல